பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவரோடு நடக்கும்போது அவர் நம்மை பலப்படுத்தி தைரியப்படுத்திக்கிட்டே வருவார். ஏன்னா நம்ம வாழ்க்கிற வாழ்க்கை இருக்கிற போராட்டம் நிறைந்த வாழ்க்கை தான். அந்த தினமும் போராட்டம். ஏன்னா நமக்கு சத்துருவாக இருக்கிற ஒரு பிசாசு இருக்கானே, சும்மா இருக்க மாட்டான். நீங்கள் இயேசுவோட நடக்கிறீங்கன்னு தெரிஞ்சாலும் உங்க மேலே கவனமாக இருப்பான். உங்களை டிஸ்டர்ப் பண்ணணும், பயப்படுத்தணும், கலங்க பண்ணணும், உங்களை எப்படி வேதனைப்படுத்தலாம் நீ பார்த்துக்கிட்டே இருப்பான். ஆனால் அந்த பக்கம் இயேசு உங்களை தைரியப்படுத்த, பலப்படுத்த, உற்சாகப்படுத்த கையை பிடிச்சு நடத்திக்கிட்டே இருப்பார். ஆனால் பிசாசு சும்மா இருப்பானா? தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்பான். உங்களை எப்படியாவது பயப்படுத்தி டிஸ்டர்ப் பண்ணு, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை உண்டாக்குவான், பிஸ்னஸில் பிரச்சனை உண்டாக்குவான், வீட்டுக்குள்ளே பிரச்சனை உண்டாக்குவான், இதான் பயப்படுத்துகிற மாதிரி ஏதாவது பண்ணுவான், பண்ணிக்கிட்டே இருப்பான். நீங்கள் சூழ்நிலை கண்டு பயப்படாதங்க. பாருங்களேன், தேவ ஜனங்கள், இஸ்ரவேல் மக்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. கர்த்தர் கூட இருக்கிறார். சத்துருக்கள் வர்றாங்க, பிசாசு சத்துருக்களை எழுப்பி உங்களை பயப்படுத்துறான். அந்த சூழ்நிலையில பாருங்களேன், 1 சாமுவேல் 12 அதிகாரம் 16 வசனத்துல இப்போ ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்றார். இப்போது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள். பயப்படாதங்க. சத்துரு வர்றான், வெள்ளம் போல வர்றான், பெரிய சேனையோடு வர்றான், நம்மளை அழிச்சிருவான். சூழ்நிலை கண்டு பயப்படாதங்க. நீங்க சும்மா நின்று வேடிக்கை பாருங்க, கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். பயப்படாதங்க. சத்துரு எழும்பி வர்றானா, போராட்டமா, வெள்ளம் போல அழிச்சிற மாதிரி வர்றானா, பயப்படுத்துறானா, கலங்க பண்ணானா, வேலை போயிரும், அது போயிரும், அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சது, அப்படி சூழ்நிலை உண்டாக்குறானா, கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவதை நின்று பாரு. உனக்கு பெரிய காரியத்தை செய்வாராம். வேலை போயிட்டா இன்னொரு பெஸ்டான வேலையை தருவார். பிஸ்னஸ்ல நஷ்டமா பல மடங்கு ஆசீர்வதித்து இழந்து போனதை திரும்ப தருவார். தடை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கான தடைகளை உடைத்தெறிந்து காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சாத்தான் என்ன செய்தாலும் உனக்காக பெரிய காரியத்தை செய்து உன்னை மகிழ்விக்கிற உன் தேவன் உன்னோட கூட இருக்கிறார். திட மனசாரு, இயேசுவே நீர் என் கூட இருக்கிறீங்க, எனக்காக பெரிய காரியத்தை செய்ய போறீங்க, இதுல பெரிய காரியத்தை செய்ய போறீங்க, நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி சந்தோஷமா இருக்கலாம். தகப்பனே, நீர் எங்களுக்கு பெரிய காரியத்தை செய்கிற தேவன். எங்கள் சத்துருவாகிய பிசாசானவன் எத்தனை போராட்டங்களை எங்கள் வாழ்க்கையில கொண்டு வந்தாலும் எங்கள் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். சாத்தான் வெட்கப்பட்டு போவான், கலங்கி போவான். எனக்கு எங்களுக்கு பெரிய காரியத்தை செய்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், பெரிய காரியங்களை எதிர்பார்க்கிறோம். ஆமேன், ஆமேன்.